முந்திரி இது வந்து மானாவாரி இறப்பு எல்லாத்துலேயுமே பயிர் பயிர் வைக்கக்கூடியது.
ம்.
வறட்சியை தாங்கி வறட்சியை தாங்கி பயிர் இருக்கக்கூடியது. வருஷத்தில் ஒரு சீசன் தான் இது. வந்து பங்குனி பங்குனியில் பூ வச்சுனாக்கா சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மூணு மாதத்துல பலன் கொடுக்கக்கூடியது. இந்த கொட்டையை வந்து திருவி எடுத்து காய வைக்கணும். மூணு நாள் காய வச்சு மறுபடியும் உடைக்கணும். இது இது ஒரு வருஷம் வரைக்கும் இந்த கொட்டையை வச்சுருந்து பராமரிப்பு பண்ணலாம், மறுபடியும் உடைக்கலாம். இது எல்லாத்துக்கும் முந்திரி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், அதிகமாக சொல்ல தேவையில்லை.
பண்ருட்டி முந்திரி.
இதை பரா பராமரிப்பு முறை ஒன்றும் அதிகம் கிடையாது. தண்ணி இருக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். இதை பொறுக்கி முட்டு கூட்டி இதை தனியாக அப்புறம் கொண்டு பழத்தையும் கொட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். அதான் பிரித்து எடுத்து மூணு நாளில் காய்க்கணும். காய வச்சு மறுபடியும் உடச்சி யூஸ் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, இந்த மரம் எத்தனை வருஷம் மரம் இருக்கும்?
இந்த மரம் வந்து இருபது வருஷத்து மரம். இது இருபது வருஷத்து மரம் கிட்டத்தட்ட நூ நூறு வருஷம் வரைக்கும் பலன் தரக்கூடியது.
இருபது வருஷம் மரம். வரும். ஒரு மரம் வச்சா எத்தனை வருஷத்துல காய்க்கும்?
மூணாவது வருஷத்தில் காய்க்கலாம்.
மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷத்தில் காய்க்கும்.
ஐயா, இப்போ இந்த கலர் கலராக பழம்லாம் இருக்குல்ல, அது எந்தெந்த கலர் எந்த மாதிரியான டேஸ்ட்டு கொடுக்கும்?
ஆ டேஸ்ட்டு எல்லாமே ஒரே டேஸ்ட்டு தான். அது ரகம் தான் ஒன்று ஒன்று மாறி போச்சு, அவ்வளோதான். கலர் சிவப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, ரெண்டு மூணு கலர், நிறையா கலர் இருக்குது வச்சுங்களேன்.
ஒரு சில பழம் தித்திக்குது, ஒரு சில பழம் கரிக்குது, அந்த மாதிரி இருக்கு.
அதில் வந்து பழம் வந்து மொனம் வந்து அடிப்பாகம் வந்து கொஞ்சம் கருக்கும்.
ம்.
கொட்டை இருக்கிற பாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இனிப்பு இருக்கும், அவ்வளோதான். நல்ல பழுத்த பழம் இனிப்பு இருக்கும்.
ம்.
கொஞ்சம் அரை பழம் முக்கால் பழமாக இருக்கிறது கொஞ்சம் வந்து அந்த கரகரப்பு தெரியும்.
ம். ம்.
இதே வந்து இந்த பழத்தையே வந்து உப்பு போட்டு அரிஞ்சு காய வச்சு காய வச்சு வத்தலாக்கி சாப்பிட்லாம். வத்தலாக்கி அந்த வத்தலையே கூட சாம்பாரில் போடலாம்.
ம்.
இப்போ நல்லா காய வச்சுருவாங்க. உப்பு உப்பு போட்டு இப்போ இந்த பழத்தை நாலாக அரிஞ்சு அடியை பாதி பாதி அடி அத்தை அரிஞ்சு கிடச்சிருவாங்க.
ஆ.
நாலாக அரிஞ்சு போட்டு உப்பு போட்டு குலுக்கி காய வச்சுருவாங்க.
ஓ.
எத்தனை நாள் வரைக்கும் காய வைக்கணும்?
அது நாலு நாள் அஞ்சு நாள், நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு வாரம் கூட காய வேண்டியது வரும். கம்மியாக இருந்தால் நல்ல வெயிலானா நாலு நாள் அஞ்சு நாளில் காயும்.
ம்.
அந்த மாதிரி இந்த முந்திரி இருக்குல்ல, முந்திரி கொட்டை, அது பிஞ்சில் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்றாங்களே, அது சாப்பிடலாமா?
ஆ அது சாப்பிடவே கூடாது, இல்லை வாயில் கடிக்கக்கூடாது. உடச்சி
கொட்டை உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அதை சொல்றேன், அந்த பருப்பை.
அந்த பருப்பு பச்சையாக இருந்தது அது வந்து போக்கி எடுக்கலான்னு எடுத்து சாப்பிட்லாம்.
ம்.
அதனால அப்படியே வாயால் யூஸ் பண்ணால் உள்ள பால் இருக்கும், வாய்க்கு எல்லாம் வந்துடும்.
ஓ.
முந்திரி பொறுத்த வரைக்கும் வாயில் அப்படியே யூஸ் பண்ண முடியாது கொட்டையை. இப்போ மழையில் பயிர் சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிட்டோன்னு வச்சுங்க, ஒன்றும் முடியாது. கொட்டையை தனியாக கொட்டையை உடச்சி பயிரை எடுத்து அதையும் துணியால் துடைச்சி தான் சாப்பிட்ணும். அவ்வளோ.
இப்போ நீங்க எத்தனை ஏக்கருக்கு இந்த முந்திரி போட்டிருக்கீங்க?
நாங்கள் வந்து பத்து ஏக்கர் முந்திரி இருக்குது.
பத்து ஏக்கர்.
அந்த பத்து ஏக்கரை மானாவாரி தான்.
ஓ.
அதில் கிட்டத்தட்ட அது நானூறு வருஷம் ஐநூறு வருஷமாகவே முந்திரி தான்.
மரம். ஓ. வருஷ
அது நூறு வருஷம் மரம் இருக்குது. அப்புறம் மரம் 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 குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அப்புறம் வேறு புது மரம் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். செத்துனாக்கா புது மரம் போட்டு பராமரிப்பு பண்ண.
வருஷம் வருஷம் முந்திரியில் எத்தனை இல்லை எவ்வளோ எடுப்பீங்க? எத்தனை மூ
ஒரு ஏக்கரில் பத்து மூட்டை இல்லை வந்து மூணு மூட்டைலேருந்து பத்து மூட்டை வரைக்கும் இருக்கலாம் ஏக்கரில்.
நீங்கள் மொத்தமாக எத்தனை மூட்டை எடுப்பீங்க?
இப்போ நாங்கள் வந்து சராசரி பார்த்தீங்கன்னா ஆறு மூட்டை ஏழு மூட்டை எடுப்போம். அதுக்கு மேலே எடுக்க முடியல.
ம்.
ஆனால் வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னே பதிமூணாயிரரூவா விற்றுது மூட்டை, எண்பது கிலோ மூட்டை.
ஆ.
இன்றைக்கி எட்டாயிரம் ஏழாயிரம் விற்கிது. அதால் வந்து அதை பராமரிப்பெல்லாம் நாங்கள் குறைச்சிட்டோம். அதிகமாக உரங்கிறோம், வந்து இந்த எருவு போடுறது, உழவு ஓடுறது எல்லாம் குறைச்சாச்சு. அதால் கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது.
பண்ருட்டி முந்திரினாலே ஒரு ஸ்பெஷல்னு சொல்கிறாங்களே, அது எதுக்காக சொல்கிறாங்க கொஞ்சம் சொல்லுங்க.
பண்ருட்டி முந்திரினாக்கா அது வந்து ஒயிட் வரும், இனிப்பு வரும்.
ம்.
இங்கே வந்து நீர் தாழ்ந்த பூமியில் இல்லை, கொஞ்சம் மேட்டு பகுதியில் இருக்குது.
ஆ.
இப்போ பண்ருட்டிலேருந்து நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கோம். இருந்தாலும் பண்ருட்டியோட மேட்டில் ஒரு முந்நூறு அடி மேட்டில் இருக்கும்.
ஓ.
இந்த மேட்டு பகுதியில் தான் பலாவும் உற்பத்தி ஆகுது. பலா, மா, முந்திரி எல்லாமே. பண்ருட்டி வந்து நஞ்சு கிராமம் மாதிரி. அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து மரமட்டை வாசல் அதிகமாக கிடையாது. இங்கே மரமட்டை வளர்கிறதுக்கான சூழ்நிலை நிறையா இருக்குது.
ஓ.
இப்போ அங்கெல்லாம் அந்த பண்ருட்டி ஏரியாவெல்லாம் மரமட்டை அம்மா சீக்கிரம் வளராது, ஹைட்டு போகாது, பலன் கொடுக்காது. இங்கே வந்து கீழே மணல் பூமியாக இருக்குது. கீழே வந்து செம்மண் பூமி. செம்மண் கிட்டத்தட்ட இந்த இடத்துலலாம் ஒரு நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் தண்ணியே கிடையாது. அது கீழே தான் தண்ணி. இங்கெல்லாம் நானூற்றம்பது அடி போர்.
ஓ.
இப்போ இருபத்தா இருபதாயிரம் ஸ்பூர், இருபத்தஞ்சாயிரம் ஸ்பூர், முப்பதாயிரம் ஸ்பூர் தான் ஓடு தண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்கோம், தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம்.
இப்போ அறுவடைக்கு எதனா ஆள் போட்டு எடுப்பீங்க முந்திரியில் பொறுக்கி?
ஆமாம், இப்போ வந்து நாலு நாளைக்கு முறை அஞ்சு நாளைக்கு முறை எடுத்து முட்டா குவிச்சு இந்த கொட்டையை தனியாக தி திருவி எடுத்து இது பண்ணணும்.
ம்.